அண்ணன் சொல்லுவாரு, கார் தொழிற்சாலே இங்க வரக்கூடாது. ஆனா அண்ணன் மூணு கார் வச்சிருப்பாரு.
ஆமாம், அது நேற்று பேசினார். கிரீன் ஹவுஸ் கேஸ்லாம் வந்து புவி வெப்பமாகும் தான், ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார் தெரியுமில?
அது நேத்துலாம் இது மரங்கள் மாநாடு வேற நடந்துச்சு நேத்து. அது சொல்லியிருக்காரு, யாராவது மரத்தை வெட்டினீங்க தெரிஞ்சுன்னா உங்களுக்கு கொலை வழக்குல உள்ள வச்சிருவாரு அண்ணன்.
பத்தியா? நான் மண் இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சுன்னா மரத்தை வெட்டினா கொலை வழக்கு.
அது சார், இந்த மரக்கிளைகள் இருக்குல்ல, அதை வெட்டுறது வந்து மனுஷன் கைக்கு இணையானதான். அதை வெட்டினேன்டா உனக்கு ஆறு மாத சிறை தண்டனை.
சரி, அண்ணன் வீட்டில் மரத்தில் ஃபர்னிச்சரே கிடையாதா? ஆ, என்ன எல்லாம் இரும்பு சேரை போட்டு வச்சுருக்காரு?
இல்ல பிளாஸ்டிக்னு நினைக்கிறேன்.
ஆ, அதுவும் இது சுற்றுச்சூழலுக்கு எதிரானது தானே.
ம்.
இல்லை சார், அண்ணன் தங்கி இருக்க வீட்டுல மரமே முளைச்சிருக்காது போல கட்டுறப்ப.
எப்படிப்பா முளைக்காமல் இருக்கும்? இப்போ வீட்டில் உடன் ஃபர்னிச்சர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா?
ஜன்னல்லாம் உடன் ஜன்னலா தானே இருக்க முடியும்.
ஆமாம், அது வெட்டாமல் தானாக உதிர்ந்த மரத்தில் செஞ்ச ஜன்னலாமா அது? கதைன்னு ஆரம்பிச்சோன்னே நேற்றும் அது சுற்றுச்சூழல் மாநாடு, ரைட்டா? நீங்கள் அந்த சுற்றுச்சூழலை பற்றி இது மாதிரி ஏதோ பாம்பு கடிக்கிற கதை ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா கூட ஏதோ விட்டுட்டு போயிடலாம். அங்கே போய் எதுக்கு வந்து விஜய் பற்றி ம மல்லு கட்டுறீங்க நீங்கள்?